பாலச்சந்தர் சார் வந்து என் கண்ணை பார்த்து தான் அவர் என்னை செலக்ட் பண்ணிக்கிட்டாரு. அவன் கண்ணுல ஏதோ ஒண்ணு இருக்கு, பவர் இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்கு. சும்மா அப்படி பார்த்தா சொன்னா சம்திங் ஒரு ஏதோ ஒண்ணு இருக்கு அவன் கிட்ட அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்க. அந்த கண்ணை வச்சுதான் உங்களை எல்லாம் நான் சம்பாதிச்சேன். அந்த கண்ணை நான் இப்போ தானம் பண்ணிட்டு இருக்கேன். என் கண்மணிகள் நீங்களும் அதை தானம் பண்றீங்க. என்னுடைய கண்மணிகள் லட்ச லட்ச பேர்ல இருக்காங்க.
ஆண்டவனுங்கிறது எங்கேயும் இல்லை, நமக்குள்ளதான் இருக்கா. இந்த நான் இப்படி, நான் அப்படி, இவ்வளவு பணம், பொண்டாட்டி, பந்தம், சொந்தம், அது இது, அப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு ஆசைகள் எல்லாம் வச்சுட்டு அந்த நிம்மதியவே இருக்க முடியாதுங்க. When ambition ends, then only peace begins. ஆசைகள் எப்போ உங்களுக்கு குறையுதோ அப்போதான் நிம்மதி தானா மேல வரும்.
எப்பவுமே வந்து நாளைக்கு நாளைக்கு என் பசங்க மட்டும் இல்லை, எல்லாருமே இங்க இருக்கிற நாளைக்கு பத்தி நாம திங்க் பண்ணிட்டு இருப்போம். இன்னைக்கு நாம விட்டுடுறோம், நாளைக்கு என்ன ஆக போதும், நாளைக்கு என்ன ஆக போதும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நாம இருக்கோம் சொன்னா because of yesterday's deeds. நேத்து நாம என்ன செஞ்சனோ அதோடைய பலன் தான் இன்னைக்கு நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு நாம என்ன செய்யறோமோ அந்த பலன் நாளைக்கு அனுபவிக்க போறோம். சோ நாளை எங்க இருக்கு? நமக்கு எல்லாம் இருக்கு நாளைக்கு.
வாழ்க்கை நீங்க நல்லா இருக்கணும்னு சொன்னா நீங்க கடவுளை விட, பொண்டாட்டியை விட நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க. நான் அனுபவிச்சு சொல்றேன், ரொம்ப அடிபட்டு சொல்ற, அந்த சிகரெட் பழக்கத்தை விட்டுடுங்க, தயவு செஞ்சு விட்டுடுங்க.
நம்ம எந்த உச்சிக்கு நம்ம போனா கூட வாழ்க்கையில வந்து நம்ம சாதனை செய்யணும் சொன்னா கீழே இறங்கிதான் வரணும். மறுபடியும் வந்து மறுபடியும் போகணும். உச்சியில போயிட்டோம், உச்சியிலே இருந்தோம் சொன்னா, உச்சிலேயே நம்ம இருக்கோம் சொன்னா காணாம போயிடுவோம். சாதனை பண்றதுக்கு கீழே வரணும். வாழ்க்கையும் அப்படிதான், வாழ்க்கையும் அப்படிதான். பல கல்யாணம் பண்ண சந்தோஷம் ஆயிடுச்சு. 60 வருஷம் பையன் சொன்னா பையன் கல்யாணம் பண்றதுக்கும் கீழே இறங்கி வரணும், பொண்ணு கல்யாணம் பண்றதுக்கும் கீழே இறங்கி வரணும். நிம்மதி சந்தோஷம் சொன்னா நிம்மதி டக்குன்னு போயிடும். மறுபடியும் சந்தோஷத்துக்கு கீழே இறங்கி வரணும், கீழே இறங்கி வரணும். இறங்கி மேலே போறதா வாழ்க்கை. அது சந்தோஷமா செய்யலாம்.